நவகிரகங்களில் நீதிமானாக சனி பகவான் விளங்கி வருகிறார். இவர் செய்யும் செயலுக்கேற்ப பிரதிபலன்களை இரட்டிப்பாக திரும்பி கொடுக்கக்கூடியவர். அந்த வகையில் சனியின் ராசி மாற்றம் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பதாம் திகதி அன்று நடைபெறும். இந்த நாளில் சனி பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசியில் நுழைவார். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தெட்டு வரை சனி பகவான் கும்ப ராசியில் இருப்பார். சனி பகவான் கும்ப ராசியில் தங்கி குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு நன்மைகளை வழங்குவார். மேஷம். மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய திசையில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபார ரீதியாக இந்த வாரம் நன்றாக இருக்கும். பழைய நண்பரை சந்திக்க நேரிடும். மிதுனம். பணியிடத்தில் நல்ல சூழ்நிலை இருக்கும். தடைப்பட்ட பணம் காணப்படும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பழைய நோய்கள் தீரும். பணக்கஷ்டங்களால் திசை திருப்பப்படுவதை தவிர்க்கவும். வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலம் செல்ல வாய்ப்பு ஏற்படும். மாணவராக இருந்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. சிம்மம். தடைப்பட்ட பணத்தை திரும்பப் பெறுவீர்கள். வேலையில் கவனம் செலுத்தி கடினமாக உழையுங்கள், லாபம் இருக்கும். முதலில் பரிவர்த்தனை வழக்குகளை தீர்க்கவும். துறையில் எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றி கிடைக்கும். கலை மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்திற்கு நல்ல நேரம். மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில நல்ல செய்திகளை பெறலாம்.